சுங்க கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியை முற்றுகையிட முயன்ற புரட்சி பாரதம் கட்சியினரை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். புரட்சி பாரதம் கட்சியினர் சார்பாக என்ன போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது? கள நிலவரம் என்ன?
கடந்த 1ஆம் தேதி முதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுமார் 70க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்த கட்டணம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் முதல் வாகனங்களுக்கேற்ப இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கு வாகன ஓட்டிகள், அரசியல் கட்சிகள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு வந்துச்சுங்க. இந்த கட்டண உயர்வை திரும்ப பெறணும். இதுல ஒரு பகுதி தான் விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து தமிழகம் முழுவதும் புரட்சி பாரதம் கட்சியினர் சுங்கச்சாவடிகளை முற்றுகையிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இவங்களோட கோரிக்கை கட்டண உயர்வை திரும்பி பெறணும். இதுதான் இவங்களோட கோரிக்கை. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி பக்கத்துல இருக்கு. விக்கிரவாண்டி காவல்துறை கிட்ட புரட்சி பாரதம் கட்சியினர் அனுமதி கோர்றாங்க. நாங்க ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்திக்கிறோம். ஆனால் காவல்துறை இதற்கு அனுமதி மறுத்தாங்க. அடுத்த கட்டமா புரட்சி பாரதம் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, சுங்கச்சாவடியை நாங்கள் முற்றுகையிட போறோம், அனுமதி கொடுக்கல, நாங்க முற்றுகையிடுறோம், நீங்க முடிச்சா எங்களை கைது பண்ணிக்குவாங்கன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. சற்று முன்னர் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில புரட்சி பாரதம் கட்சியினர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. காவல்துறை வர வர கொஞ்சம் கொஞ்சம் பேரா இந்த சுங்கச்சாவடிக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க முதல் கட்டமா வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது பண்ணாங்க. காவல்துறைக்கும் புரட்சி பாரதம் கட்சியின் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு சில தொண்டர்கள் தரையில படுத்து உருள்றாங்க. காவல்துறை குண்டு கட்டாக அலேக்காக தூக்கி அவங்கள வாகனத்தில் ஏற்றி தற்போது கைது பண்ணியிருக்காங்க. சுமார் 50க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது விக்கிரவாண்டி திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கு நடந்த சம்பவம் காவல்துறைக்கும் புரட்சி பாரதம் கட்சியை தள்ளுமுள்ளு, கண்டு கட்டாக தூக்கி கைது போன்ற பரபரப்பான சம்பவம் தான் இந்த விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் நடைபெற்ற காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.